இயற்கை வந்து நமக்கு நிறையா பொருள்களை கொடுத்துருக்கு. அதில் ஃப்ளவர்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஒரு நல்ல ஒரு பிளெஸ்ஸிங் கிடைக்கணும், நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும் நீங்கள் நினச்சிங்கன்னு வைங்களேன். அப்போ நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா, அதாவது டிவைன் பவர்லேயே வந்து ரொம்ப சாஃப்டான ஃப்ரீக்குவன்சி இருக்கு இல்லையா, அந்த ஃப்ரீக்குவன்சி இந்த செடிக்கு வந்து மேட்ச் ஆகும். சின்ன கேண்டிலாக ஒரு கேண்டில் எரிய வச்சிங்கன்னா போதும், அந்த ஸ்பாட்லேயே உங்களோட வீட்டோட எனர்ஜியே சேஞ்ச் ஆகிடும். அனைவருக்கும் வணக்கம். நான் ஷாலினி, ஸ்பிரிச்சுவல் டீச்சர். ஏஞ்சல்ஸோடைய பிளெஸிங்ஸோட இந்த வீடியோவை நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி நம்மளுடைய எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டு அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு சப்ஜெக்டை பற்றி நான் உங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணலாம்னு நினைக்கிறேன். என்னென்னா, இந்த டிஸ்கஷன் உங்கள் லைஃபுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன் அப்படின்னா, நீங்கள் அன்றாட லைஃப்பில் ஃபேஸ் பண்ணக்கூடிய எல்லா பிரச்சனையுமே இதனால் வர்றது தான். தென் இதிலிருந்து தப்பிக்கிறதுக்கான சொல்யூஷன் தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். ஸோ நிறைய பேருக்கு வந்து எனர்ஜி ப்ராப்ளம்ஸ் எங்கிருந்து வருதுன்னே தெரியாமல் ஜென்ரலாக நெகட்டிவ் எனர்ஜி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ இந்த எனர்ஜிஸ் எல்லாமே வந்து நெகட்டிவிட்டி அப்படிங்கிற கான்செப்டை தாண்டி எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டாக நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. Because அது வந்து ஒரு அதிர்வலைகளாக எடுத்துக்கோங்க. இப்போது நீங்கள் வந்து ஒருத்தரை பற்றி யோசிக்கிறீங்க. இப்போ யோசிக்கும் போது எ ஒருத்தரை பற்றியோ ஏதாவது ஒரு ஈவெண்ட்டை பற்றியோ இல்லை ஒரு பொருளை பற்றியோ நீங்கள் யோசிக்கும் போது உங்களுடைய பிரெயின்ல இருந்து வெளியே வரக்கூடிய அதிர்வலைகள் வந்து வித்தியாச வித்தியாசமான அதிர்வலைகளை வெளியில விடும். அதே போல ஒவ்வொருத்தரும் நினைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே மாறுபடுது. இது அது மட்டும் இல்லை, நம்ம நம்ம பக்கத்துல இருக்கிற ஒவ்வொரு பொருளுக்கும் சில அதிர்வலைகள் இருக்கு. அப்படி அந்த அதிர்வலைகள் எல்லாமே நம்மளுடைய அந்த காந்த சக்தி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கட்டமைப்புக்குள்ள ஊடுருவி வரும்போது என்ன ஆகுது அப்படின்னா, நம்மளுடைய காந்த சக்தியும் அந்த பொருளோட சக்தியோ இல்லை அடுத்த மனிதருடைய காந்த சக்தியோ அது நமக்குள்ள வரும்போது இங்க சில வேலைப்பாடுகள் நடந்து மாற்றத்துக்கு உள்ளாகும் இல்லையா? அப்படி மாற்றத்துக்கு உள்ளாகும் போது அது ஒரு லைட் எனர்ஜியா இருந்தா பிரச்சனை இல்லை. லைட் அப்படிங்கிறது நல்ல ஒரு ஒளி ரூபமா இருந்தா பிரச்சனையே கிடையாது. ஆனா ஒளி ரூபத்தை குறைக்கக்கூடிய சக்தியா இருந்ததுன்னா அது நமக்கு பிரச்சனை தான். ஏன்னா அது நம்மளை என்ன செய்யும், நம்மளை ரொம்ப டல்லாக்கிடும், சிக்காக்கிடும், நம்மளை வந்துட்டு நல்லா ஃபோக்கஸ் பண்ண விடாது எந்த ஒரு வேலையிலையோ இல்லையா? நம்ம லைஃப்ல வந்து நிறைய பிரச்சனைகள் உள்ள வர்றதுக்கு அது வழிவகையை செஞ்சு கொடுக்கும். அது மட்டும் இல்லைங்க, இப்ப என்னன்னா நம்மளுடைய லைட் எனர்ஜி என்ன செய்யுது, நம்ம கிட்ட இருக்கிற light energy electro magnetic field என்ன செய்யுதுன்னா நம்மளுடைய சக்கரங்கள்னு சொல்லக்கூடிய சக்தி மையங்களை ஆக்டிவேட் பண்ணிவிடும். அப்படி ஆக்டிவேட் பண்ணும்போது சக்தி மையங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு தான் வந்துட்டு அதுக்கு செயல்பாடு ரொட்டேஷன் இருக்கும். பட் வந்து எக்ஸ்ட்ரா லைட் எனர்ஜி கிடைக்கும் போது என்னன்னா ஹை ஸ்பீட்ல ரொட்டேட் ஆக ஆரம்பிக்கும். ஆனா அதே வந்துட்டு எக்ஸ்ட்ரா டார்க் எனர்ஜி கிடைச்சிது அப்படின்னா ரொட்டேஷன் ஆகக்கூடிய தன்மையில இருந்து ஸ்லோ டவுன் ஆயிட்டு கடைசியில என்ஜின் ஃபெயிலியர் ஆன மாதிரி அப்படியே வந்து ஸ்டக் ஆகி நின்றுடும். தென் ஸ்டக் ஆகி நின்னாலும் பரவாயில்ல, பயங்கரமா டேமேஜ் ஆயிடும் பின்னாடி. ஸோ இந்த டேமேஜ் ஆகும்போது தான் நமக்கு என்ன ஆகுது, ஏகப்பட்ட உடல் உபாதைகள் மன உபாதைகள் எல்லாமே வர்றதுக்கு அதுதான் ரீசனும் கூட. ஸோ நம்மளை சுற்றி இருக்கிற ஒவ்வொரு பொருளும் ஒவ்வொருத்தருடைய எண்ணங்களும் ஒவ்வொருத்தருடைய வார்த்தைகளும் இல்லையா, ஒவ்வொரு நிகழ்வுகளும். இப்போ ஒன்றும் இல்லை, நீங்கள் வந்து உங்க கூட ஒரு நாலு பேர் இருக்காங்க அப்படின்னா அந்த நாலு பேருடைய எண்ண அலைகள் உங்க ஒருத்தர் மேல தா உங்க ஒருத்தர் மேல பாயும். அதே போல அந்த நாலு பேர் இருக்காங்கல்ல, அப்படியே அதுல ஒருத்தர் ஒருத்தருக்கு வந்து மற்ற நாலு பேருடைய அதிர்வலைகள் அவருக்கு. ஸோ இப்படி ஒரு ரொட்டேஷன் சைக்கிள் மாதிரி அது போய்கிட்டே இருக்கும். தென் உங்க சூழ்நிலை, வீட்டோட சூழ்நிலை, இடத்துடைய சூழ்நிலை, அது போக வந்துட்டு உங்களுடைய உங்க வீட்டில் இருக்கிற பொருள்கள், உங்களுடைய வெளியில இருக்கிற சமுதாயம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்துட்டு இதுல கலந்துருக்கும். அப்போ இந்த இந்த மேக்னெட்டிக் ஃபீல்டு, அதாவது காந்த சக்தியை எப்படி நம்ம வந்து எப்பவுமே தூய்மையா வச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு சில வழிமுறைகள் வந்து நம்ம பண்றது வந்து ரொம்ப சுலபமா நம்ம வீட்டில இருந்தே பண்ணிக்க முடியும். அதுல ஃபர்ஸ்ட் திங் என்ன அப்படின்னா, நீங்க சால்ட் வாட்டர் பாத் எடுக்கிறது. எப்பவுமே சால்ட் வாட்டர் பாத் வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க என்னன்னா, எனக்கு வந்து ஆஹ் திருஷ்டி எடுக்கிற திருஷ்டி கழிகிறதுக்கும் நெகட்டிவிட்டி ரிமூவ் பண்றதுக்கும் ஹீலிங் பண்றதுக்கும் நாங்கள் சால்ட் வாட்டர்ல குளிக்கணும், ஹீலிங் பண்ணதுக்கப்புறம் சால்ட் வாட்டர்ல குளிக்கணும், இல்லை வெளியில போயிட்டு வந்தோன்னா சால்ட் வாட்டர்ல குளிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. கரெக்ட் தான். ஆனா அதே வந்து ஒரு ரிச்சுவல் செய்யும் போது, ரிச்சுவல் மீன்ஸ் நீங்க வந்து ஒரு பூஜை பண்ணும்போதோ இல்லை நல்ல ஒரு விஷயம் பண்ணும்போது சால்ட் வாட்டர்ல குளிக்கக்கூடாது. எப்பவுமே அந்த வந்து நம்ம செய்யக்கூடாது. ஏன்னா சால்ட் அப்படிங்கிறது வந்து உங்க கிட்ட இருந்து சக் பண்ணி எடுக்கக்கூடிய விஷயம், உங்களுக்கு வந்து கொடுக்கக்கூடிய விஷயம் சால்ட்டு கிடையாது எப்பவுமே. ஏன்னா சால்ட்டு வந்து மகாலட்சுமி அம்சம் அந்த மாதிரி நிறைய சொல்லியிருக்காங்க, அதெல்லாம் இருக்குது. ஆனா அது நேரத்தின் அடிப்படையில தான் அது அது வேலை செய்யறது. இப்போ பொதுவா வந்து சால்ட் மோஸ்ட்லி எதுக்கு யூஸ் பண்றீங்க? உங்க நீங்க வந்து திருஷ்டி எடுக்கிறதுக்கோ இல்லை வந்துட்டு ஒரு வலி இருக்கு, உடம்புல ஒரு பெயின் இருக்கு அப்படின்னா அந்த இடத்துல ஒத்தடம் கொடுக்கறதுக்கு சால்ட் பேக்கு ஒத்தடம் கொடுக்குறீங்க இல்லையா? ஸோ இதெல்லாம் எதுக்கு? அங்க இந்த இடத்துல இருக்கிற எனர்ஜி வந்து கிளியர் ஆகுறதுக்கு. Because நீங்க வந்து ஒத்தடம் கொடுக்கறது பிசிக்கல் லெவல்ல தான். ஆனா பிசிக்கல் லெவல்ல ஒத்தடம் கொடுக்கும்போது என்ன செய்யுது, அது வந்து எனர்ஜியில வேலை செஞ்சு அந்த எனர்ஜியை வந்து கலைக்குது அந்த இடத்துல இருந்து. அதாவது டம்பா இருக்கிற எனர்ஜியை வந்துட்டு லூஸ் ஆக்கி விடுது. அப்போ உங்களுக்கு இருக்கிற வீக்கமோ வலியோ இல்லை வேற ஏதாச்சும் பிரச்சனையோ அங்க சரியாகுது. இப்போ நிறைய பேருக்கு வந்துட்டு ஒரு பல் பல் வலி வருது, எகிர் பிரச் ஈர் பிரச்சனை வருது அப்படின்னு சொன்னால் என்ன சொல்கிறீங்க? த்ரோட் இன்ஃபெக்ஷன் இருக்குது அப்படின்னா சால்ட் வாட்டரில் கார்கில் பண்ணுங்கன்னு சொல்கிறீங்க. பட் அது ஃபிசிக்கல் லெவலில். சூக்ஷ்மமாக அது என்ன செய்யுது அப்படின்னா உங்கள் த்ரோட்டு ப்ளஸ் வந்து இந்த இந்த பல் இந்த பல் அப்படிங்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த சீக்கில் வந்து சக்ராஸ் இருக்குது, மைனர் சக்ராஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க. சொல்கிறாங்கன்னு இல்லை, அது உண்மைதான். அதாவது ஐஸ், கண் சக்கரா, க கண் சக்கராஸ் இருக்குது, ear chakras, cheek chakras, nose சக்கராஸும் இருக்குது. ஸோ மைனர் சக்கராஸ் அது எல்லாமே. இந்த இடங்கள்லாம் பிளாக்ஸ் இருந்தது அப்படின்னா, பிளாக்ஸோ இல்லை ரொம்ப டேமேஜ் ஆயிருந்தது அப்படின்னா இன்ஃபெக்ஷன்ஸ் வந்துட்டு தானாகவே வர ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த இன்ஃபெக்ஷன்ஸை கிளியர் பண்ணுறதுக்கு தான் வந்து நம்ம சால்ட்டு யூஸ் பண்ணும்போது, சால்ட் வாட்டர் கார்கில் பண்ணும்போது, சால்ட் ஒத்துற வைக்கும்போது அந்த எனர்ஜி வந்து ரிமூவ் ஆகி நமக்கு ஹெல்த் கிடைக்குது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், நமக்கு இந்த சால்ட்டை வந்து நம்ம எப்பவுமே எலிமினேட் பண்ணுறதுக்கு மோஸ்ட்லி யூஸ் பண்ணுறோம் நம்ம. பட் குக்கிங் யூஸ் பண்ணுறது அதெல்லாம் வேறு விஷயம். பட் எனர்ஜி வைஸ் அதுக்காக சொல்கிறேன். ஒரு நல்ல ஒரு ஒரு நல்ல ஒரு பிளெஸ்ஸிங் கிடைக்கணும், நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும் நீங்கள் நினச்சிங்கன்னு வைங்களேன். அப்போ நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா டர்மரிக் பவுடரில் தான் நீங்கள் வந்துட்டு குளிக்கணும். ஸோ டர்மரிக் பவுடரை வந்து நம்ம மஞ்சளில் வந்து தேய்ச்சி குளிக்கிறத பற்றி எல்லாம் நான் சொல்லலை, டர்மரிக் வாட்டரில் நீங்கள் குளிக்கணும். சரி, நீங்கள் டெஸ்ட் பண்ணி பாருங்கள். சால்ட் வாட்டரில் குளிக்கிறதுக்கும் டர்மரிக் வாட்டரில் நீங்கள் குளிக்கிறதுக்கும் நீங்கள் நினச்சி பாருங்கள். இப்போது நம்ம ஊர்ல எல்லாம் வந்து எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, ஆடி மாதம் நோம்பி எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம், அம்மன் கோயில் நோம்பி முடிஞ்சதுக்கப்புறம் மஞ்சள் நீராட்டி விழான்னு ஒன்று வைப்பாங்க. மஞ்சள் நீர் மஞ்சள் தண்ணி ஊற்றுற நாளுன்னு சொல்லிட்டு ஊரில் எல்லாரும் ஊற்றுவாங்க. பயங்கர ஜாலியாக இருக்கும். ஏன்னா அது எதுக்கு அப்படின்னா அந்த மஞ்சள் தண்ணி ஊற்றும் போது செம்ம ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை அட்ராக்ட் பண்ணி கொடுக்கும். சால்ட்டு வந்து இருக்கிற எனர்ஜி, நெகட்டிவிட்டி, டார்க் எனர்ஜியை எலிமினேட் பண்ணும். மஞ்சள் வாட்டர் வந்து அப்சர்வ் பண்ணும். ஸோ ரெண்டுக்குமே டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ இதையே நீங்கள் வந்துட்டு ஒரு வீக்லி ட்வைஸ் அந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா உங்கள் எனர்ஜிஸ் வந்து பேலன்ஸ்டாக இருக்கும் எப்போவுமே. அதாவது சால்ட் வாட்டர் வந்து உங்களை கிளென்சிங் பண்ணுறதுக்கு, நெக்ஸ்ட்டு டே வந்து மஞ்சள் மஞ்சள் நீ தண்ணி வச்சு குளிக்கிறது அப்படிங்கிறது வந்து நீங்கள் எனர்ஜைஸ் ஆகிறதுக்கு. ஓகே, ஸோ இந்த ரெண்டு விஷயம் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயமா இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து நீங்கள் நிறைய வந்து நம்மளுடைய எசென்ஷியல் ஆயில் ஸ்ப்ரேஸ் வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். அதாவது இயற்கை வந்து நமக்கு நிறையா பொருள்களை கொடுத்துருக்கு. அதில் ஃப்ளவர்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்.
அதில் நீங்கள் ஜாஸ்மின் இருக்கு இல்லையா, மல்லிகை, அந்த மல்லிகையுடைய அந்த எசன்ஸ் வந்து இப்போ நார்மலாக எல்லா கடைகளையுமே கிடைக்குது இல்லை. அந்த பியூர் ம மல்லிகை எசன்ஸ் வந்துட்டு நீங்கள் வீடுகள்லேயே நீங்கள் தயார் பண்ணி பயன்படுத்தலாம். ஒரு ஒரு சின்ன ஸ்ப்ரே பாட்டிலில் வந்துட்டு ஒரு அந்த ஸ்ப்ரே பாட்டில் ஃபுல்லாக வாட்டர் மிக்ஸ் பண்ணிட்டு அதில் ஒரு ரெண்டு ட்ராப் வந்துட்டு மல்லிகைப்பூவுடைய மல்லிகைப்பூ எசன்ஸை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஜஸ்ட் உங்கள் மேலே ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. இந்த ஸ்ப்ரே உங்கள் எனர்ஜியை வந்துட்டு ரொம்ப பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும், ரொம்ப அழகாக பேலன்ஸ் பண்ணும். அது மட்டும் இல்லை, உங்களுடைய ஹையர் சக்ராஸ் எல்லாத்தையுமே ஓப்பன் பண்ணி கொடுக்கும். Because உங்களுக்கு வந்து மேனிஃபெஸ்டேஷன் மேனிஃபெஸ்டேஷன் நிறைய வீடியோஸ் கொடுக்குறாங்க, நிறைய பேர் சொல்லி கொடுக்குறாங்க. பட் மேனிஃபெஸ்டேஷன் நடக்கணும் அப்படின்னா உங்களுடைய ஹையர் சக்ராஸ் ஓப்பன் ஆகணும். அதுதான் வந்து நம்ம ரேக்கில நடக்கும். ரோ ரேக்கி படிச்சீங்க அப்படின்னாலே லைஃப் வந்துட்டு மோஸ்ட்லி செட்டில்டு. சொல்லப்போனால் நமக்கு என்ன தேவையோ அது அதில் கிடைக்கும். அதுதான் ரேக்கி அப்படிங்கிறது. ஸோ நீங்கள் இந்த ஸ்ப்ரே வந்து யூஸ் பண்ணையில ஹையர் சக்ராஸ் எப்போவுமே ஓப்பனாக இருந்தால் மோர் ஃபோக்கஸ்டாக இருப்பீங்க, மோர் அலைண்டாக இருப்பீங்க, கான்சென்ட்ரேட் பண்ணுவீங்க, ரிசீவராக இருப்பீங்க. சொல்லப்போனால் நீங்கள் வந்து not a கிவராக இருக்க மாட்டீங்க, பட் ரிசீவராக இருப்பீங்க. Because யூனிவர்ஸில் இருந்து நீங்கள் ஒரு உங்களுக்கு ஏதாச்சும் வேணும், உங்கள் லைஃப்பில் வந்து நீங்கள் ஏதாவது வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ரிசீவராக இருக்கணும். அப்போ தான் அதுக்கான எனர்ஜி உங்களுக்கு யூனிவர்ஸில் இருந்து கிடைக்கும். அதர்வைஸ் உங்களுடைய சக்கராஸ் எல்லாமே பிளாக்காக இருந்து உங்கள் டோர்ஸ் எல்லாமே க்ளோஸாக இருந்ததுன்னா யூனிவர்ஸ் எவ்வளவுதான் டவுன் போர் பண்ணாலும், because எப்படின்னா யூனிவர்ஸ் எவ்வளோ உங்களுக்கு கொடுத்தாலும் அதைய ஏற்றுக்கக்கூடிய தன்மையில் உங்கள் உடம்பு இல்லை, உங்கள் மனசு, உங்கள் மைண்டும் இல்லைன்னு அர்த்தம். அப்போ அப்போது அது எல்லாமே சரியான முறையில் ஆக்டிவாக இருந்தது அப்படின்னா யூனிவர்ஸ் கொடுக்குற பிளெஸிங்ஸை உங்களால் ரிசீவ் பண்ண முடியும். சி நல்ல மிராக்கிள்ஸ் நடக்கும். பட் நான் சொல்லி கொடுக்குற இந்த சின்ன சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்க, நிறைய விஷயங்கள் இருக்கும். இல்லை என் நீங்கள் divine power full and full வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா நம்ம கிளாஸஸில் பார்ட்டிசிபேட் பண்ணுங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். Because நம்ம வாழ்கிற இந்த லைஃப் வேறு, டிவைன் லைஃப் வேறு. பட் அந்த டிவைன் லைஃப் வந்து நம்ம லைஃபுக்கு ரொம்ப ரொம்ப ஃபுல்ஃபில்மெண்ட் கொடுக்கக்கூடிய ஒரு லைஃப் அது. இன்னொன்று வந்து நல்லா மெடிடேட் பண்ணுங்க. மெடிடேஷன் அப்படின்னாலே ரொம்ப மனசையும் உடம்பையும் கமெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்து இறுக்கி பிடிச்சிட்டெல்லாம் பண்ணாதீங்க. ஜஸ்ட் ஒரு ஒவ்வொரு நாளும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் பிரீத்தை மட்டும் வாட்ச் பண்ணி ஒரே சைலண்ட்டாக உட்காருங்க, மெடிடேட் பண்ணுங்க. உங்களை சுற்றியும் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பக்கத்தில் ஒரு அட்லீஸ்ட் ஒரு மூணு கேண்டில்ஸ் ஏற்றி வைங்க. Because இந்த கேண்டில்ஸ் ஏன் ஏற்றி வைக்க சொல்கிறோம் அப்படின்னா பல இடங்கள்ல வந்துட்டு பாரஃபின் கேண்டில்ஸ் தான் நமக்கு கிடைக்கும். உங்களுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னா சோயா கேண்டில்ஸ்ன்னு தனியாக இருக்கு, சோய் கேண்டில்ஸ்ன்னு சொல்லுவாங்க. தென் வந்து பி வேக்ஸ் கேண்டில்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த பி வேக்ஸ் கேண்டில்ஸ் வந்து கண்டிப்பாக ஆன்லைனில் அவைலபிள் இருக்கு. ஸோ சோய் வேக்ஸு, பி வேக்ஸு இந்த ரெண்டுலேயும் செய்யப்பட்ட கேண்டில்ஸு. இந்த கேண்டில்ஸை நீங்கள் பக்கத்தில் ஒரு ரூமில் உங்கள் வீட்டுக்கே ஒரு கேண்டில் போதும்.
சின்ன கேண்டிலாக ஒரு கேண்டில் எரிய வச்சிங்கன்னா போதும், அந்த ஸ்பாட்லேயே உங்களோட வீட்டோட எனர்ஜியே சேஞ்ச் ஆகிடும். Because அவ்வளோ பாசிட்டிவ் வைப்ரேஷன், அவ்வளோ டிவைன் வைப்ரேஷன்ஸ் வந்து அந்த சோய் வேக்ஸில் இருக்குது. அதை அதுக்கும் மேலே பி வேக்ஸில் இருக்குது. வேற பி வேக்ஸ் தெரியும் இல்லையா உங்களுக்கு, ஒரு தேன் மெழுகு இல்லை, அந்த மெழுகுல நம்ம கேண்டில் ஏற்றும் போது வேற லெவலில் இருக்கும் வீட்டோட எனர்ஜி. வீட்டுக்குள்ளே வந்தாலே ஒரு கோயில் மாதிரி இருக்கும். ஜஸ்ட் ட்ரை பண்ணி பாருங்க. தென் வந்து உங்களுடைய வீட்டில் வந்து நல்ல ஒரு டிவைன் லைட்டு, ஒயிட் லைட்டோ இல்லை கோல்டன் லைட்டோ கம்ப்ளீட்டாக ஃபில்லாக இருக்கிற மாதிரி நீங்களே ஜஸ்ட்டு மைண்ட் செட் பண்ணுங்க. அப்படி மைண்ட் செட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய பிரெயின்லேருந்து வெளிப்படுற ஃப்ரீக்குவன்சி வந்துட்டு யூனிவர்ஸ்லேருந்து அதை எடுத்து கொடுக்கும், அந்த கோல்டன் லைட்டு எடுத்து கொடுக்கும். நிறைய பேர் வீடுகளில் உள்ளே போனாலே சண்டை வருது, ஒரு நிம்மதியே இல்லை, சிக்காவே இருக்காங்க, எப்போ பார்த்தாலும் வீட்டில் சிக்காவே இருக்காங்க, எப்பவுமே வந்துட்டு யாருமே நல்லா படிக்கிறது இல்லை, ஒரு நல்ல ஒரு பொசிஷனில் இல்லை, அந்த மாதிரி ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கும் இல்லையா? So divine white light or gold லைட்டை வந்து விஷுவலைஸ் பண்ணி பாருங்க. உங்களுக்கு வந்து கொஞ்ச நாள்லயே நல்லா வந்து நல்ல சேஞ்சஸ் வந்து உங்களால் அங்கே பார்க்க முடியும். அது எல்லாமே ஒன்று இருக்குது. தென் வந்து ப்ரீத்திங் வந்து இம்பார்ட்டன்ட். Because breathing அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே அடிப்படை அதுதான். ஸோ ப்ரீத்திங் வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து உங்களுடைய ப்ரீத் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ என்னென்னா, நான் உங்களுக்கு ஒரு சில அஃபர்மேஷன்ஸ் மாதிரி நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா அஃபர்மேஷன்ஸ் அப்படிங்கிறது டிக்ளேர் பண்ணுற மாதிரியான ஒரு விஷயம். உங்களுக்கு தெரியும்ல, உறுதியாக வந்துட்டு இது நடந்தே ஆகணும் அப்படின்னு சொல்கிற மாதிரி தான். ஸோ அப்போது நீங்கள் வந்து என்னென்னா, I clear the I clear all negativity from my house அப்படின்னு சொல்லுங்க. Then I willing to release all the negativity அப்படின்னு சொல்லுங்க. Yes, I willing to receive all the positivity from this universe அப்படின்னு சொல்லுங்க. இல்லை from this, from angels, from God and goddesses, யார்கிட்ட இருந்து வேணாலும் நீங்க சொல்லலாம். இப்போ நிறைய பேர் வந்து பூஜை பண்றீங்க, காலையில பூஜைக்கு போன உடனேயே எல்லாரும் என்ன பண்றீங்க, விளக்கு பற்ற வைக்கிறீங்க, ஊதுபத்தி வைக்கிறீங்க, அது நெய்வேத்தியம் வைக்கிறீங்க, எல்லாமே தான் செய்றீங்க. அதெல்லாம் உங்களுடைய ப்ரொசீஜர், ஓகே. பட் அது கூட சேர்த்து இதையும் கூட செஞ்சு பாருங்களேன். நான் எங்க வீட்டில் இருக்கிற எல்லா கஷ்டமான நிகழ்வுகளையும் எல்லா கஷ்டத்தையும் நான் இப்போ ரிலீஸ் பண்றேன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுங்க, சரிங்களா? பட் இது வந்து உங்க பூஜைக்கும் அப்பாற்பட்ட ஒரு விஷயம். பட் ஆனா அது கூடவே சேர்த்து இதையும் செஞ்சு பாருங்க. ஒரு வாரத்துல உங்க வீட்டுல வந்துட்டு நல்ல முன்னேற்றம் தெரியறத உங்களால பார்க்க முடியும். அதுக்கு கரெக்டா அந்த வேர்ட் சொல்ற பாருங்க.
நான் என்னுடைய வீட்டில் இருந்து எல்லா விதமான நெகட்டிவிட்டியும், அந்த நெகட்டிவிட்டிங்கிற இடத்துல நீங்கள் எதையெல்லாம் ரிலீஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் அங்கே ஃபீல் பண்ணிக்கோங்க. I willing to release all the negative energies, all the negative karmas, ancestral loads, சரிங்களா? இந்த மாதிரி பாவர்ட்டி, சொல்லப்போனால் பாவர்ட்டியை கூட நம்ம ரிலீஸ் பண்ணணும். Because உங்களுக்கு தெரியும் இல்லையா, நிறைய பேருக்கு வந்துட்டு இன்னைக்கு வந்து ஏர்னிங்ஸ் ரொம்ப கஷ்டமாக இருக்கு இல்லை? ஸோ நீங்கள் வேலை செய்கிறீங்க, உழைப்பை போடுறீங்க, பட் அதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு வரணும் இல்லையா? ஸோ அப்போது நீங்கள் உங்ககிட்ட இருக்கிற டார்க்னஸை ரிலீஸ் பண்ணால் மட்டும்தானே உங்களுடைய ஏழ்மை அப்படிங்கிற நிலைமை மாறும் இல்லை? அந்த ஏழ்மைங்கிறது மாறணும்னா பட் உங்ககிட்ட இருக்கிற அந்த ஏழ்மைக்கான எனர்ஜியை ரிலீஸ் பண்ணணும். அப்போ தான் ப்ராஸ்பெரிட்டிங்கிற எனர்ஜி உங்களுக்குள்ள ஃபில் ஆகும். பட் ப்ரா அந்த அந்த ஃபில் ஆக வேண்டிய இடத்துல வந்து நீங்கள் ஆல்ரெடி டம்ப் பண்ணி வச்சிருக்கும் போது எவ்வளோ ப்ராஸ்பெரிட்டி எனர்ஜி வந்தாலும் அது அது கூட கலந்து சேரு மாதிரி ஆயிடும். அது வேஸ்ட்டு, அப்படி பண்ணவும் முடியாது. ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு எனர்ஜிஸை ரிலீஸ் பண்ணுங்க. அதுக்கப்புறம் ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் வந்து அதுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க. முடிச்சதுக்கப்புறம் தென் யூனிவர்ஸ் கிட்ட இருந்தோ இல்லை நீங்கள் சாமி கும்பிடு, உங்களுக்கு விநாயகரை பிடிக்குமா, முருகனை பிடிக்குமா, சிவபெருமானை பிடிக்குமா, இல்லை அல்லாவை பிடிக்குமா, ஜீசஸ் பிடிக்குமா, யாரை வேணாலும் பிடிக்கட்டும். ஆனால் அவங்க கிட்ட இருந்து ஐ வில்லிங் டு ரிசீவ் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இந்த எனர்ஜியை கொடுன்னு கேளுங்க. I willing to receive prosperity energy அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் கைகளை ஓப்பன் பண்ணி கேளுங்க. அந்த எனர்ஜி உங்களுக்கு ரிசீவ் ஆகுதா இல்லையாங்கிறத செஞ்சு பார்த்துட்டு நீங்கள் வந்து எனக்கு சொல்ல வேண்டாம், பட் நீங்கள் ஃபீல் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு நீங்கள் சொல்லி கொடுங்க. Because நீங்கள் இந்த எனர்ஜிஸை பற்றி மற்றவங்களுக்கு சொன்னீங்க அப்படின்னா யூனிவர்ஸ் உங்களுக்கு கொடுக்குற அந்த பிளெஸ்ஸிங்கோட அளவு வேற மாதிரி இருக்கும். பட் அதை நான் சொல்லணுங்கிறது கிடையாது, பட் அதை நீங்கள் ரியலாகவே ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ அதை நீங்கள் பண்ணுங்க. தென் நீங்கள் வந்துட்டு உங்களுடைய பாடி, உங்களுடைய ஒளி உடல், அப் அதாவது ஃபிசிக்கல் பாடி, பூத உடல், சூக்ஷ்ம உடல் ரெண்டு இருக்கு இல்லையா? இந்த ரெண்டையுமே வந்துட்டு லைட் எனர்ஜியால் ஃபில் பண்ண சொல்லி கேளுங்க. அதாவது ஏஞ்சல்ஸோட லைட், ஏஞ்சல்ஸோ இல்லை காட் காடஸோட லைட்டோ இல்லை யூனிவர்ஸோட லைட்டோ யா எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, பட் அந்த யூனிவர்ஸோட லைட்டால் என்னை ஃபில் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அமைதியாக உட்காருங்க. உங்கள் தலைக்கு மேலே இருந்து அந்த லைட் எனர்ஜி அப்படியே ஒரு ஷாஃப்ட் மாதிரி உள்ள அழகாக இறங்கிக்கும். அது அந்த அந்த ஹோல் டேக்கு தேவையான எனர்ஜியை அந்த லைட் உங்களுக்கு கொடுக்கும். இது எவ்ரிடே நம்ம பண்ணணும். அப்படி நீங்கள் எவ்ரிடே பண்ணிட்டீங்க அப்படின்னா இது உங்களுக்கு ப்ராக்டிஸ் ஆகிடும். ஸோ எவ்ரிடே ஒரு three minutes to five minutes கூட நம்ம வாழ்க்கைக்காக நம்ம செலவு பண்ண முடியாதா என்ன? அதுக்கப்புறம் நடக்கிறது பூராமே மிராக்கெல்லாம் இருக்கும். நீங்கள் செய்து பாருங்கள். ஏன்னா நிறைய விஷயம் சொல்லியிருக்கேன் இப்போது.
தென் வந்து நிறைய பிளான்ட்ஸு கொஞ்சம் வளர்க்க ஆரம்பிங்க வீட்டுக்குள்ளே, indoor plants. Because indoor plants ஏன் வளர்க்க சொல்கிறோங்க அப்படின்னா அதுக்கும் ஒரு சூக்ஷ்மம் இருக்குது. பட் வந்து அழகுக்காக வளர்க்குறது வேறு, ஆக்சிஜனுக்காக வளர்க்குறது வேறு. ஸோ டிவைன் ப்ரெசன்ஸ் சில செடிகளில் வந்துட்டு உட்காரும். அப்படிப்பட்ட செடிகள் தான் நம்ம இன்டோர் பிளான்ட்டாகவும் நம்ம வச்சுருக்கோம் நிறையா. சொல்லப்போனால் என் பின்னாடி கூட மணி பிளான்ட் இருக்கும். பட் இந்த செடி வச்சாக்கா பணம் வருங்கிறதெல்லாம் கிடையாது. இந்த செடி வைக்கிறதுனால வந்து அந்த சாஃப்ட் எனர்ஜி, அதாவது டிவைன் பவர்லேயே வந்து ரொம்ப சாஃப்டான ஃப்ரீக்குவன்சி இருக்கு இல்லையா, அந்த ஃப்ரீக்குவன்சி இந்த செடிக்கு வந்து மேட்ச் ஆகும். நல்லாவே தெரியும். அந்த செடி பாருங்க, நல்லா நான் ரொம்ப அழகாக வளர்ந்து இதாக நல்லா இருக்கும் இது. அதாவது அந்த வளரக்கூடிய தன்மையிலேயே நமக்கு அது தெரியும். ஸோ சாஃப்ட் எனர்ஜி இருக்கிற இடத்துல தான் இந்த செடி வளரும். அதனால தான் வந்துட்டு பிளான்ட்ஸ் எல்லாம் நான் வைக்க சொல்கிறேன். ஸோ இன்றைக்கி நிறைய மெத்தட் சொல்லி கொடுத்துருக்குறேன். ஸோ உங்களுடைய வேல்யூவபிளான டைமை நீங்கள் எனக்கு கொடுத்துருக்கிறீங்க. ரொம்ப thank you, thank you so much for வாட்சிங் my video. அடுத்தது அடுத்த வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். அது வரைக்கும் thank you, bye.